அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், red ant chutney, அதாவது சிவப்பு எறும்பு சட்னியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிவப்பு எறும்பு சட்னிக்கு வந்து இப்போ மத்திய அரங்க அரசாங்கத்தால் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கிறாங்க. அது ஜிஐ வந்து வழங்கப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு நல்ல விஷயம். அதாவது ஒரிசா மாநிலத்தினுடைய மிக மிகவும் பிரபலமான பழமையான ஒரு சட்னின்னு சொல்லலாம். ஒரிசா மாநிலத்தில் மயூர்பஞ்ச் மாவட்டத்தின் பிரபல உணவான பிரபல உணவான சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த புவிசார் குறியீடு வந்து இப்போ தான் வழங்கியிருக்காங்க. அதாவது இப்போ இந்த ரெண்டு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும், இப்போ தான் வழங்கியிருக்காங்க. இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா பிரபலமானது மட்டும் இல்லாமல் இயற்கையான முறையில் தயாரிக்கிறாங்க. நீங்கள் ரெ red ant chutney வந்து நீங்கள் ரெசிபியில் நீங்கள் போட்டிங்கனாவே கூகுளில் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த red ant chutney வந்து எண்ணற்ற சத்துக்களையும் வழங்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா சிவப்பு எறும்பு சட்னி அப்படிங்கிறது, இந்த சிவப்பு எறும்பு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் வந்து நம்ம எடுத்து பயன்படுத்த முடியாது. அது பர்டிகுலர் அந்த ஒரிசா மாநிலத்தினுடைய மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் வந்து இருக்கிற இந்த சிவப்பு எறும்பு மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது எந்தளவுக்கு பாசிபிள்னு கிடையாது. அதாவது வெளியில் இருக்கிற எறும்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோமான்னு தெரியல. பட் அந்த மாவட்டத்தில் பயன்படுத்தி வராங்க. புவிசார் குறியீடு என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தோன்றி அல்லது அந்த இடத்தை சேர்ந்ததற்கான அடையாளமாக கருதப்படுவதற்கு வழங்கப்படும். குறிப்பிட்ட இடத்தின் பண்புகளால் உருவான தரம் வாய்ந்த பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ இந்த புவிசார் குறியீடு இந்த சிவப்பு எறும்பு சட்னிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த எறும்பு சட்னியில் அதிக அளவு புரதம், calcium, zinc, vitamin B twelve, இரும்புச்சத்து, மக்னீசியம், பொட்டாசியம், சோடியம் ஆகியவை நிறைந்துள்ளன. இந்த பகுதியில் வசிக்கும் மரங்களில் உள்ள சிவப்பு எறும்புகளை சேகரித்து அதிலிருந்து சட்னி தயாரித்து சாப்பிட்டு வருகிறார்கள். அதாவது இந்த சிவப்பு எறும்பு சட்னியில் வந்து அதிக அளவு புரதம், கால்சியம், விட்டமின்ஸ், இரும்புச்சத்து, மக்னீசியம் போன்ற எண்ணற்ற சத்துக்கள் வந்து இந்த சிவப்பு எறும்புல இருக்குது. ஸோ அதனால் இந்த சட்னி வந்து அங்கே இருக்கும் மக்கள் வந்து பயன்படுத்தி வராங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் வசிக்கும் மரங்களில் இருக்கும் மரங்களில் உள்ள சிவப்பு எறும்புகளை கலெக்ட் பண்ணி அதுலேருந்து இந்த சட்னியை தயாரித்து சாப்பிட்றாங்க.
இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த சட்னி வந்து இப்போ நம்ம இப்போ வந்து மிக்சி இருக்குது. இன்னுமே நிறைய வீட்டில் வந்து இந்த உரல கல்லும்பாங்க இல்லையா, அந்த கல்லில் வந்து அரைப்பாங்க. இன்னுமே வந்து இது வந்து kai chutney அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு எறும்பு சட்னி சொல்கிறாங்க, அதே சமயம் kai chutney சொல்லுவாங்க. ஏன்னா கையால் வந்து இந்த எறும்புகள்லாம் வச்சு அந்த உரலையே வந்து அரைப்பாங்க. ஸோ அதுக்காக அந்த சட்னி சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது சிமிலிப்பால் சட்னி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது வந்து சுறுசுறுப்பையும் அளிக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த சிவப்பு எறும்பு சட்னியை வந்து நம்ம பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு அதிக சுறுசுறுப்பை தருகிறது. அது பரவாயில்ல தானே, நம்ம உடலை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வதற்கு பயன்படுகிறது. இந்த சிவப்பு எறும்புல வந்து எண்ணற்ற சத்துக்கள், கால்சியம், இரும்பு சத்து, மக்னீசியம் போன்ற அதிகமான சத்துக்கள் இருக்கிறதுனால மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியை பாதுகா அதாவது வளர்ச்சியை அளிக்கிறது. அதாவது மூளை மற்றும் நரம்புகளை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு இந்த சிவப்பு எறும்பு சட்னி பயன்பட்டு வருகிறது. இதனால தான் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து அதிகமாக வந்து இந்த சட்னியை வந்து எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் வந்து இப்போ புவிசார் குறியீடும் வழங்கியிருக்கிறாங்க. இது மனச்சோர்வு, சோர்வு மற்றும் நினைவாற்றல் நினைவாற்றல் இழப்பு போன்ற நிலைமைகளை நிர்வகிப்பதற்கு உதவுகிறது. அதாவது இது போன்ற பிரச்சனைகளை தடுப்பதற்கு இந்த சிவப்பு எறும்பு சட்னி மிகவும் பயன்படுகிறது. ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த சிவப்பு எறும்பு சட்னி வந்து ஃபேமஸாக இருக்குது. ஸோ மனச்சோர்வு, சோர்வு மற்றும் நினைவாற்றல் இழப்பு, அதாவது நமக்கு தேவையான மெமரி பவரையும் இந்த சிவப்பு எறும்பு தருகிறதுன்னு சொல்லணும். ஸோ இதில் இருக்கிற சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த சட்னியை வந்து அங்கே இருக்கிற கிராம மக்கள் அதிகமாக வந்து பயன்படுத்தி வராங்க. சரிங்களா? இத்தனை சத்துக்கள் நிறைந்த சிவப்பு எறும்பு சட்னியை உங்களுக்கும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் என்றைக்காவது அந்த மாநிலத்துக்கு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே இந்த சட்னி ரொம்பவும் நல்லாயிருக்கும், மிகவும் சத்துக்கள் கூடியது. இந்த அத்தனை சத்துக்கள் நிறைந்தது. இந்த சட்னியை டேஸ்ட் பண்ணி பாருங்களேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் இப்போலாம் பாம்புலேருந்து எல்லா வகையான உணவுகளையும் சாப்பிட்ட சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.